அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் இப்ராஹிம் கலீல் ரோடு. மக்காவில் மிக முக்கியமான மெயின் ரோடு இதுதான். இதுக்கு ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜரா அம்மையாவரை இந்த வழியாக தான் காபாவிற்கு அழைத்துட்டு வந்து விட்டதாக தகவல் சொல்கிறாங்க. அதனால் இந்த ரோட்டுக்கு பேர் இப்ராஹிம் கலீல்னு ரோடு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே இந்த ஹோட்டல் தான். இப்போ நான் காபா ஹரம் ஷரீஃப்லேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி கிலோமீட்ரு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹரம் ஷரீஃப் தான், ஹோட்டல் தான். ஹரம் ஷரீஃபுக்காக வரவங்க தங்கக்கூடிய ஹோட்டல். 1 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே ஹோட்டலாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலினுடைய பேர்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பேர் தெரியும். ட்ராவல்ஸ்காரங்க அந்த ஹோட்டல் பேரை சொன்னாங்கன்னா ஓகே பரவாயில்ல பக்கத்தில் இருக்குது நீங்கள் நம்பலாம். பாருங்கள், ஒரு சில ஹோட்டல்லாம் 1 கிலோமீட்டருக்கு வெளியில் அங்கிட்டு போட்டிருப்பாங்க, 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போட்டிருப்பாங்க, 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸே வச்சுருப்பாங்க. பஸ்ஸு கொண்டு வந்து விடக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் அந்த ட்ராவல்ஸ்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. அதனால் இதை நீங்கள் ரொம்ப தயவுசெய்து இந்த ஹோட்டலுங்களை மட்டும் நீங்கள் கேட்டுருங்க. ட்ராவல்ஸ்காரங்கள்ட்ட கேட்டு அது விசாரிச்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்தது, சிறப்பு. இல்லைன்னா இங்கே வந்து அந்த நேரத்தில் நீங்கள் கேட்காம வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும், அலைச்சலாயிரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். பாருங்கள்,
இந்த ஹோட்டல் பாருங்கள், ஹரி ஜலால் ஃபலாஹ் ஹோட்டல்னு போட்டிருக்கு. இது ரொம்ப காலடியிலே இருக்குது. காபாவினுடைய வாசலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்க ஹோட்டல். அல் ஒலையான் அல் ஹராம் ஹோட்டல், அல் ஹரம் ஹோட்டல் இருக்குது. இது காபாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ட்ராவல்ஸில் ரூம் போடுறவங்க ட்ராவல்ஸில் கேளுங்க ஹோட்டலுடைய பேர். இந்த சவுக் அல் ஹலீல் போட்டிருக்கா. இந்த ஹோட்டலில் புக் பண்ணணுன்னா எவ்வளோன்னு கேளுங்க. அது ஒரு 5 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ரா கூட ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஹோட்டலில் போடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இறங்குன உடனே உங்களுக்கு காபா. நீங்கள் பாருங்கள், அந்த ஹோட்டல்லேருந்து இறங்குவீங்க, இறங்குனோடனே உங்களுக்கு காபா உள்ளுக்குள்ளே போயிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாஷா அல்லாஹ். உடைய அப்படியே என்ட்ரன்ஸ் அப்படியே வாசலில் இறங்குனோம்னா எஸ்கலேட்டர் வந்துருச்சு. அப்படியே நம்ம இப்போ எஸ்கலேட்டரில் ஏறப்போறோம்.
அடுத்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் உம்ரா எப்படி செய்வது அப்படின்ட்டு பாகம் 3 வெளிவரும். எல்லோரும் பாருங்கள் தொடர்ச்சியாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.